நம் உடல் அமைப்புக்கு மூட்டுகள் மற்றும் மூட்டுகளின் இணைப்பு அவசியமான ஒன்றாக உள்ளது. இந்நிலையில் இந்த மூட்டுகளில் உண்டாகும் ஒரு சில பிரச்சனைகள் மூட்டுகளின் ஆரோக்கியத்தை பாதிப்பதோடு இரைச்சலையும் உண்டாக்குகிறது. மூட்டு பகுதியில் உண்டாகும் இந்த தேவையற்ற இரைச்சலின் மிக முக்கிய காரணமாக கீல்வாதம் பார்க்கப்படுகிறது. இந்த பிரச்சனை உள்ளபோது மூட்டுகளில் நமிச்சல் போன்ற உணர்வு உண்டாவதோடு மூட்டு உராய்வு போன்ற உணர்வும் இருக்கும். மெனிஸ்கல் கீறல் எனப்படுவது மூட்டுகளில் உண்டாகும் அழற்சி, வீக்கம் மற்றும் விரைப்பதன்மையை குறிக்கிறது. இந்த பிரச்சனை உள்ளபோது மூட்டுகளில் பொத்தான்களை அழுத்தும் போது உண்டாகும் சத்தத்திற்கு இணையான டிக் டிக் போன்ற சத்தம் கேட்கும். மூட்டுகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்கும் தசைநாரில் உண்டாகும் அழற்சி அல்லது காயங்கள் காரணமாகவும் இந்த தேவையற்ற சத்தம் இரைச்சல் உண்டாக கூடும். தசைநாண் எனப்படுவது எலும்புகளை தசைகளுடன் இணைக்கும் ஒரு கடினமான நார்ப்பகுதி ஆகும். இந்த நார்ப்பகுதியில் உண்டாகும் கீறல்கள் மூட்டுகளை சுற்றி தேவையற்ற இரைச்சல் உண்டாவதற்கு வழிவகுக்கிறது. ITBS குறைபாடு எனப்படுவது முழங்கால் நெகிழ்வுத்தன்மையை பாதிக்கும் ஒரு தசைநார் அழற்சி குறைபாடு ஆகும். இந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு மூட்டுகளை சுற்றி சொடக்கிடுவது போன்ற சத்தம் கேட்கும். பிளிகா குறைபாடு பிளிகர் சிண்ட்ரோம் எனப்படுவது முழங்காலின் நடுவில் வலி மற்றும் வீக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு வகை குறைபாடு ஆகும். இந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு மூட்டுகளில் உலோக உராய்வு போன்ற சத்தங்கள் கேட்கலாம். எலும்பு மற்றும் திசுக்களின் நோயுள்ள பகுதிகளை உலோகம் அல்லது அடர்த்தியான பிளாஸ்டிக் கூறுகள் கொண்டு மாறுவது மூட்டு மாற்று சிகிச்சை எனப்படுகிறது. இந்த சிகிச்சை செய்து கொண்ட நபர்களுக்கும் மூட்டுகளை சுற்றி இரைச்சல் கேட்பது இயல்பானது. மூட்டுகளில் உண்டாகும் இந்த இரைச்சலை அலட்சியமாக விடுவது நல்லது அல்ல. குறிப்பாக வலியுடன் கூடிய சத்தங்களை நீங்கள் கேட்டால் உடனடியாக மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது.